அகத்தியன்பள்ளிப்பதிகம். வடபுல தாழ்வதை தென்புலம் நேர் செய்ய இடமதில் மாதுரை ஈசன் பணித்திட குடமுனி வகத்தியன் பெருவிரல் பதித்தது தடமது சீர்நிறை அகத்தியன் பள்ளியே. அகத்தினில் ஆணவம் மிகையுறு போதினில் அகத்தினுள் அருளிட வீண்டிடும் தாய்மிகை அகத்தினுள் ஈசனாம் அகத்தியன் வந்து சகத்தினுக்கொருதலம் அகத்தியன் பள்ளியே. அஞ்சிடு மும்மல மவனியில் அறுத்திட நஞ்சனி கண்டனும் நயந்து பணிந்திட அஞ்சினை யாழும் மருந்தவ முனிவனும் மஞ்சளென்றுரைவது அகத்தியன் பள்ளியே. இலக்கினம் காணா விண்ணலகற்றிட இலக்கண மாணவன் இனிது உவந்துமே இலக்கிது வென்று நல் பாதம் பதித்தது இலக்கண விளங்கும் அகத்தியன் பள்ளியே. புத்தக வித்தையில் ஏறிடும் மதமதை மத்தகம் என்றருள் கொண்டிடர் களைபவன் சித்தகம் முள்நிறை குருபரன் அகத்தியன் வித்தகன் உரைதட மகத்தியன் பள்ளியே. விடையில் வேட்கையின் மானுடம் மீண்டிட விடையில் ஏறியோன் பணிக்க வந்தவன் கடையினில் அந்தகன் கைப்புகழ் அறுத்திடும் உடையவனுக்குகந்தது அகத்தியன் பள்ளியே. தந்தையர் தாயினும் சாலப் பறிபவன் முந்தைவல் வினையதை முற்றும் மறுப்பவன் எந்தையுள் உலகம் எங்கும் விரிந்தவன் சிந்தைனில் முனியுரை அகத்தியன் பள்ளியே. நிலைகளில் அரியதை நிச்சயம் அளிப்பது கலைகளில் ஈரதை கணத்தில் இணைப்பது உலையிடு பொருளென மாசு களைவது அலைகடல் அருகமை அகத்தியன் பள்ளியே. கருவினில் இருவகை வகையொழிவிப்பது திருவினில் உணர்வினை நிலை கொள வைப்பது தருவென வருள் தரு முனிவன் அமர்ந்தது கருமுகில் பொருதலம் அகத்தியன் பள்ளியே. எத்தலம் சேருமின் நினைவுற்றடியார்க்கு அத்தலம் சேருமுன் அகந்தை அகற்றிடும் கைத்தலம் நெல்லினம் அகத்தியன் அமைவிடம் அத்தலம் இத்தலம் அகத்தியன் பள்ளியே. இயற்றியவர் திரு மதனகோபால், சென்னை.